கடந்த சில தினங்களுக்கு முன் தமிழக அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறை பணியிட மாறுதல் டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் மருத்துவர்களுக்கான பணியிட மாறுதல் பற்றி ஒரு சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. அதன்படி ஒரு மருத்துவமனையில் ஓராண்டு காலம் பணிபுரிந்த பின் தான் அடுத்து பணிமாறுதல் கலந்தாய்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அந்த சுற்றறிக்கை சொல்கின்றது. ஆக நாங்கள் TNGDA Tamil Nadu அரசு டாக்டர்கள் சங்கம் கடந்த 15 ஆண்டு காலமாக தமிழக அரசிடம் விடுத்துள்ள கோரிக்கை இதுதான். ஒவ்வொரு வருடமும் மார்ச் 31ஆம் தேதிக்குள் பணிமாறுதல் கலந்தாய்வை முடித்து ஏப்ரல் 1ஆம் தேதி அன்று அவரவர் அவர்களுக்கு நியமிக்கப்பட்ட பணியிடத்தில் சேர வேண்டும் என்பதுதான். ஆனால் இதுவரையில் எந்த ஆண்டும் அந்த விதிகளை பின்பற்றவில்லை. திடீரென்று இந்த வருடம் ஒரு சுற்றறிக்கை, ஒரு வருடம் குறைவாக பணிபுரிந்தவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் அனுமதி இல்லை என்ற செய்தி வந்து மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றது. ஏறக்குறைய இதனை பின்பற்றினால் தமிழகத்தில் உள்ள 20,000 அரசு மருத்துவர்களும் இதனால் பாதிக்கப்படுவார்கள். ஒரு சீனியருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு வேக்கன்ட் போஸ்ட் வந்து டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங்கில் ஒரு ஜூனியருக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே தமிழக அரசு இப்போது மருத்துவர்கள் எல்லாம் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற மாபெரும் திட்டத்தை வந்து தமிழ்நாடு முழுக்க சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் ஏறக்குறைய 20,000 மருத்துவர்கள் பாதிக்கப்படும் இந்த ஒரு வருட விதியினை தளர்த்தி மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர்களும் கவுன்சிலிங் நடத்த வேண்டும் என்பதை இதன் மூலமாக TNGDA கேட்டுக்கொள்கின்றது.
சார், ஒரு வருட விதியை ஃபஸ்ட்டு எப்படி சார் பார்க்குறீங்க நீங்கள்?
இந்த ஒரு வருட விதி வந்து கரெக்டாக கவர்மெண்ட் வந்து மார்ச் 31க்குள்ளே கவுன்சிலிங் நடத்தி ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து பணிமாறுதல் ஆணை கொடுத்து போய் சேருங்கன்னா இதை பின்பற்றலாம். இந்த மாதிரி இல்லாமல் நடுவில் நடுவில் கவுன்சில் நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் தான் கவுன்சில் நடக்க போகுது, ஆகஸ்ட்லேயே செப்டம்பர் நடக்க போகுது. இந்த மாதிரி பணிமாறுதல் கொடுக்குற சமயத்தில் அவங்களுடைய பிள்ளைகளை அழைச்சிட்டு அவங்களாம் ஸ்கூலில் சேர்ந்து ஏறக்குறைய பாதி படிப்பு ஓடிட்டுருக்கோம் ஸ்கூல்ஸில். அவங்களாம் எங்கே போய்ட்டு திருப்பி மாறி எங்கே போய்ட்டு எந்த ஸ்கூலில் சேர்ப்பாங்க? ஒருத்தர் திருவள்ளூர்லேருந்து வேலூர் போய் சேராருன்னா மொத்தமாக ஃபேமிலியே ஷிஃப்ட் ஆகணும். அந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடத்தை வந்து இந்த விதி வந்து கொண்டு வருது எங்களுக்கு. இதனால் எங்களுக்கு கஷ்டம்தான் நிறைய இருக்குது.
இப்போ இது சம்மந்தமாக ஏதாவது புகார்கள் வந்திருக்கா? மற்ற மருத்துவர்கள் இது சம்மந்தமாக உங்ககிட்ட ஏதாவது புகார் கொடுத்துருக்காங்க?
ஏறக்குறைய இன்றைய பொறுத்தளவுக்கு 120 மருத்துவர்கள் இங்கே மருத்துவமனை பணிபுரியும் மருத்துவர்கள் வந்து இதை பற்றி இந்த விதி வந்து எங்களுக்கு எதிரானது என்று எங்களிடம் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். எழுத்து மூலியமாக எழுதியும் கொடுத்திருக்கிறார்கள். அதை வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருக்கும் சுகாதார செயலர்களுக்கும் இன்று நாளை சமர்ப்பிக்கின்றோம்.
இப்போ இது சம்பந்தமாக அரசு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் என்ன மாதிரியாக அதை கையாள போகிறீங்க?
இது ஒரு சின்ன விஷயந்தான். இதை வந்து அரசு வந்து உடனடியாக எளிதாக சரி செய்யலாம். அப்படி மாறும் பட்சத்தில் அடுத்து மாநில பொறுப்பாளர், மாநில தலைவர் மற்றும் செயலாளர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த போராட்டம் வந்து தீவிரப்படுத்தப்படும்.
அரசுக்கு இது சம்மந்தமாக ஏற்கனவே எதனா அறிக்கை கொடுத்துருக்கீங்க சார்?
இதை பற்றி கடந்த வாரம் வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் சுகாதார செயலர்களையும் பார்த்து, இவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்க, இந்த விதி வேண்டாம், எல்லாரையும் கவுன்சிலிங் அலோவ் பண்ணுங்கள், நடுவில் பண்ணால் அவங்க குடும்பமே பாதிக்கப்படும் என்ற நிலையில் சொல்லி எடுத்து சொன்னோம். அதை வந்து சரி, அதை வந்து நாங்கள் தளர்த்தி நாங்கள் ஆணையை விடுகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் திடீரென்று சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து சுற்றறிக்கையில் கிடையாது, யாருமே அலோவ் பண்ண முடியாது, ஒரு வருஷம் முடிக்காமல் என்று ஒரு சுற்றறிக்கை வந்திருக்கிறது.
சரி.
நன்றி.
சார், உங்கள் பேர் எதுன்னு சொல்லுங்கள் சார்.
டாக்டர் பிரபு சங்கர், TNGDA மாநில பொருளாளர். டாக்டர் ரத்னவேல் குமரன், TNGDA மாவட்ட பொருளாளர், ஜாயின்ட் செக்ரட்டரி, இணை செயலாளர்கள்.